Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் 4 லட்சம் அழகுவேல் மாறு கன்றமாணிக்க மாடு வெள்ளைசாமி சேர்ந்த ஏவிஎம் முனிஸ் கிறிஸ்டியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நெடுங்குளம் தச்சமுத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கடைசி நினைக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையா, துடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மன்னார்குடி அன்புவேல் ராஜா அவர்களை வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அத்துணை நல்ல உள்ளங்களை வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே முதல் சிறு நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மெசிமரம் அழகுவேல் மாறு கன்றமாணிக்கம் நாடு வெள்ளைசாமி சேர்வை ஏவிய முனிஸ் கிறிஸ்டியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோமன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நெடுங்குளம் தச்சமுத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கடைசி நிலைக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசி என்னும் மாமை நாராக படைத்து
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மன்னார்குடி அன்பு ராஜன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக அன்பு வேல்ராஜன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். திரு விஜய் ஆனந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் லட்சியவர் அழகுவேல் மாறன் கன்றமாணிக்கம் நாடு வெள்ளைசாமி சேர்வை ஏவிய முனீஸ் குரல் தீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
திரு அழகமனாரி திரு விக்கி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அழகமனாரி திரு வினோத் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இரண்டாவது நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
திரு திருப்பதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன.
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ டிஃபெண்டர் ஸ்ரீதர் கிரேட் காளி உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட லட்சுமர் அழகுவேல் மாறு கன்றமாணிக்கம் நாடு வெள்ளை சாமி சேர்வை ஏவிய முனீஸ்வரன் ஸ்ரீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட நெடுங்குள தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கடைசி நிலைக்குள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திட்டவா
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமில் தொடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு டிஃபெண்டர் ஸ்ரீதர் கிரேட் காளி அவர்களுக்கு காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் எங்கள் அண்ணன் பொன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு நவீன் அவர்களால் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சார் சமயத்திலே முதல் நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்ட லட்சுமர் அழகுவேல் மாறு கன்றமாணிக்கம் நாடு வெள்ளை சுவாமி சேர்வை ஏவிய துணை முனியாண்டி குரூப்ஸ் தீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கடைசி நிலைக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழுவின் நம்பிக்கை நட்சத்திரம் பாசத்தளபதி அஜய் தேவர் நினைவாக மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தாய் கிராமம் கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முடக்கத்தான் ரத்தினம் சார்பாக ஊமச்சிகுளம் CSK Sudalai Muniyandi சுவாமி கோவில் வீரர்கள். அண்ணே உள்ள வந்துருங்கண்ணே. ஊமச்சிகுளம் CSK Sudalai Muniyandi சுவாமி கோவில் விரைந்து வந்துருங்க. போ. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் லட்சுமரம் அழகுவேல் மாறனுக்கு கன்றமாணிக்கம் நாடு கட்டான் வெள்ளைசாமி சேர்வை ஏவிய முனியாண்டு குரும் சியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில எப்படியும் வடக்கே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட நெடுக தட்சமத்து அழகமலையான் துணையோடு லிங்கம் கணேச நினைவுள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்வை. பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்வா. இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்வா. யார் என்று பொறுத்திருந்த பார்வோம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் உடந்து வீட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளை சாமி சேர்வையை ஏழைய முனியாடி குரூப் ஸ்ரீயான் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, லிங்கம் கடைசி நிலைகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. நல்ல சேர சீரிய எதிர்வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வரவேசை வீரரின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கன்றமாணிக்கம் நாடு வெள்ளை சாமி சேர ஏவியம் முனியாடி குரும் ஸ்ரீயான் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மதுரை மாவட்ட நெடுங்குளம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேச நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊரு மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சூரக்குண்டு மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ சின்னடக்கி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரி.
அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்து ஊரு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மன்னார்குடி அழகுவேல் ராஜன் சார்பாக, அழகுவேல் அன்பு ராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆற்றுடை சிறப்பு பரிசிலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சார் சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காலையும் சிறந்த காலை. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமில் விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மன்னார்குடி அன்புவேல் ராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பு ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா மதுரை மாவட்டத்திலே
புண்ணிய பூமியான சூரக்குண்டு மண்ணிலே அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சின்னடக்கி அம்மன் துணையோடு
சேரும் சிறுகுடி நாடு தாய் கிராமங்கள் அட்டப்பட்டி கோபி அவர்கள் நடத்தப்படுகின்றார்.
சூரக்குண்டு இளைஞர்களாலும் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் லட்சுமண அழகுவேல் மாறு கன்றமாணிக்கம் நாடு வெள்ளை சாமி சேர்ந்த ஏவிய முனியாண்டு ஸ்ரீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை அடக்கியே வீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் நெடுங்குளம் தச்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்கம் கணேச நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புது சுக்காம்பட்டியை சேர்ந்த அன்பு அண்ணன் டாடா பிர்லா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு. அண்ணே இண்டிவிஜுவலா உட்கார்ந்துறாங்க, தயவு செஞ்சு சொல்றோம்னே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது வர ஓசை
வீரரில் ஓட்டம் வருங்க,
ஊக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருகிறார்.
காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா,
துடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா
ஐயா கண்ட வீரமா?
அடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுகள். காளையா காலை ஏறுகளா, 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 காளையா காலை ஏறுகளா. சீட்டி அடியுங்க. அனை வாழ் ஒரு ஆள், அனை வாழ். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
ஆக்கம ஊக்கம் வள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை எட்டி பறித்து எங்க பாபா ஜோர சிறிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கிளம்பி விட்டன.
பரிசுத்தவும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
அண்ணே மற்றால் உட்கார்ந்துருங்க. அண்ணே சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்து விழா கமிட்டி அங்க பாத்துங்க. அண்ணே காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வாளை நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றிற்குள் இறை நிறுத்தி கொம்பிற்கு இறை தேடி வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற வாளை
சிவகங்கை மாவட்ட லட்சுமண அளவுகள் மாறு கன்றமாடிக்கம் நாடு வெள்ளைசாமி சேர்வு ஏவிய முனியாண்டி முனிஸ் குரும் ஸ்ரீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலைகளை எப்படியும் அடகிய வீர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதை வழங்கக்கூடிய சாலைப்பட்டி மதிவான அம்பலம் நினைவாக தினகரன் அம்பலம் அவர்களின் விழா கமிட்டி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தானத்தில் சிறந்த ஒரு ஆள் அறிவிங்க, கையை தூக்கிட்டு அறிவிங்க. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதை வழங்கக்கூடிய சாலைப்பட்டி மதிவாணன் அம்பலம் நினைவாக தினகரன் அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் லட்சுமண அழகுவேல் மாறு கன்றமாடிக்கம் நாடு வெள்ளைசாமி சேர்வை ஏவிய முனிஸ் குரூப் ஸ்ரீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் வரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தி
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதறாடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என போட்டிருந்த பார்வா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன்களின் நம்பிக்கை நட்சத்திரம் பாச தளபதி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சாலைப்பட்டி தினகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக. கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீட்டு அடியுங்க.
அரசம்பலம் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாடம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட லட்சுமி அளவில் மாறு கன்றமாணிக்கம் நாடு வெள்ளைசாமி சேர்ந்து ஏவிய முனீஸ் குரு ஸ்ரீயான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட நடுவர் லட்சம்பத்து அழகுமலையான் துணையோடு லிங்க கணேஷ் நினைக்கிற வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்கள், ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி வீட்டினர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க,
உங்கள் வரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பெறுதீரா.
காளையா,
இல்லை 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்வோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடு நல்ல மாடு, தீவு நல்ல நல்ல சேர வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களா. அனை விரைந்து வாங்கலை. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவர்கள் கொம்பன்காலை அனை விரைந்து வந்துருங்களே. ஒரு சமய சீட்டி அடிங்க, கைதட்டு வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே மாட்டை விட்டுருங்க, அண்ணே மாட்டை விட்டுருங்க, சேஃபா இறங்குங்க. மாடு அண்ணே.